அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். அரசியலுக்கு அப்பாற்பட்ட இந்திய ரஷ்ய உறவு, புடின் பரபரப்பு பேச்சு. இந்தியா ரஷ்யா இடையிலான உறவு எந்த அரசியலுக்கும் அப்பாற்பட்டதென்று இருதரப்பு பேச்சுவார்த்தையின் போது ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். சீனாவின் துறைமுக நகரான தியான்ஜினில் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் இரண்டு நாள் உச்சி மாநாடு நேற்றைய தினம் நடைபெற்று முடிந்தது. நேற்று காலை உச்சி மாநாட்டில் கலந்து கொண்ட பிறகு ரஷ்ய அதிபர் புடினும் பிரதமர் மோடியும் ஒரே காரில் புறப்பட்டு இருதரப்பு பேச்சுவார்த்தை நடைபெறும் அரங்குக்கு சென்றார்கள். இந்த பேச்சுவார்த்தையின் போது புடின் பேசியதாவது: பிரதமர் மோடியை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். உலகளாவிய தெற்கு மற்றும் கிழக்கு மக்களை ஒன்றிணைக்கும் ஒரு அமைப்பாக எஸ்சிஓ உச்சி மாநாடு உள்ளது. இதன் ஒரு பகுதியாக நாம் சந்திப்பது பயனுள்ளதாக இருக்கும். சர்வதேச அமைப்புகளாக ஐநா, பிரிக்ஸ் என அனைத்திலும் ஒன்றாக குரல் எழுப்புகின்றோம். இன்றைய சந்திப்பு நமது ஒருங்கிணைந்த பாதையை மேலும் வலுப்படுத்தும். ரஷ்யாவும் இந்தியாவும் நம்பகமான கூட்டாண்மையை பகிர்ந்து கொள்கின்றார்கள். தொடர்ந்து வளர்ந்து வருகின்றது. இது எந்த அரசியலுக்கும் அப்பாற்பட்டது. மக்கள் நமது உறவை ஆதரிக்கின்றனர் என தெரிவித்துள்ளார். இதனிடையே புடினுடனான சந்திப்பு குறித்து எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ள இந்திய பிரதமர் மோடி, வர்த்தகம், உரங்கள், விண்வெளி பாதுகாப்பு மற்றும் கலாச்சாரம் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் இருதரப்பு ஒத்துழைப்பை ஆழப்படுத்துவதற்கான வழிகள் குறித்து விவாதித்துள்ளோம் என்று தெரிவித்துள்ளார். நிலநடுக்கத்தால் உருக்குலைந்த ஆப்கானிஸ்தானுக்கு அவசரமாக நிவாரணப் பொருட்களை அனுப்பிய இந்தியா. நிலநடுக்கம் ஏற்பட்டு கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள ஆப்கானிஸ்தானுக்கு இந்தியாவிலிருந்து அதிகளவான நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். ஞாயிற்றுக்கிழமை இரவு நேரிட்ட பயங்கர நிலநடுக்கத்தின் காரணமாக ஆப்கானிஸ்தானின் கிழக்கு பகுதி முழுவதும் இடிபாடுகளும் சேதமடைந்த கட்டிடங்களுமாக காட்சியளிக்கின்றன. ஆப்கானிஸ்தானின் நகங்கர் மாகாணத்தில் ஜலாலாபாத்தை மையமாக கொண்டு இந்த நிலநடுக்கம் நேரிட்டுள்ளது. பல இடங்களில் சாலைகள் கட்டட இடிபாடுகளால் சூழப்பட்டிருப்பதால் மீட்புக் குழுவினர் நுழைய முடியாமல் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. கட்டட இடிபாடுகளுக்குள் சிக்கி எண்ணூறு பேர் வரை பலியானதாகவும் இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் வரை காயமடைந்திருப்பதாகவும் தலிபான் அரசு தெரிவித்துள்ளது. முதலில் பதிவான நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் ஆறு புள்ளி பூஜ்ஜியம் என பதிவாகி இருந்ததாகவும் அடுத்தடுத்து பல நிலநடுக்கங்கள் நடைபெற்றதாகவும் ஆப்கான் அரசு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஆப்கானுக்கான நிவாரண உதவி குறித்து அமைச்சர் ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், ஆப்கானிஸ்தான் வெளியுறவு அமைச்சர் மௌலாவி ஆமிர்கான் முட்டாக்கியுடன் பேசி அங்குள்ள கள நிலவரத்தை கேட்டறிந்தேன். அப்போது நிலநடுக்கத்தால் உயிரிழந்த மக்களுக்காக ஆழ்ந்த இரங்கலையும் இந்தியா சார்பில் பதிவு செய்துள்ளோம்.
ஆயிரம் குடும்பங்கள் தங்க ஏதுவாக டென்ட் கொட்டகைகள் அமைக்க தேவையான பொருட்கள் இந்திய தரப்பிலிருந்து காபூலுக்கு முதல் கட்டமாக அனுப்பப்பட்டுள்ளது. அத்துடன் பதினைந்து டன் உணவுப் பொருட்கள் இந்திய தூதரக நடவடிக்கையால் காபூலில் இருந்து குனார் பகுதிக்கு உடனடியாக அனுப்பப்பட்டுள்ளது. நாளை முதல் இந்தியாவிலிருந்து நிவாரணப் பொருட்களும் ஆப்கான் சென்றடைய உள்ளது. பாதிக்கப்பட்ட ஆப்கானிஸ்தான் மக்கள் விரைந்து குணமடைய பிரார்த்திப்பதாகவும் இந்த இக்கட்டான தருணத்தில் ஆப்கானிஸ்தானுடன் இந்தியா துணை நிற்கும் என்றும் அவர் பதிவிட்டுள்ளார். பாகிஸ்தானின் கில்கித் பல்சிஸ்தான் மாகாணம் டைமர் மாவட்டத்தில் நேற்று பாகிஸ்தான் இராணுவ ஹெலிகாப்டர் வழக்கமான இராணுவ பயிற்சியில் ஈடுபட்டது. இதன்போது அந்த ஹெலிகாப்டரில் ஐந்து இராணுவ வீரர்கள் பயணித்தனர். ஹெலிகாப்டர் நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது அதில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. உடனடியாக ஹெலிகாப்டரை தரையிறக்க விமானி முயற்சித்தார். அப்போது ஹெலிகாப்டர் தரையில் விழுந்து நொறுங்கியது. இந்த விபத்தில் இராணுவ வீரர்கள் ஐந்து பேரும் உயிரிழந்துள்ளார்கள். இந்த விபத்து தொடர்பாக அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருவதாக கூறப்படுகின்றது. ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் உர்சுலா வாண்டர்லேயனின் விமானம் ரஷ்ய ஜிபிஎஸ் குறுக்கீட்டால் தாக்கப்பட்டுள்ளதாக பரபரப்பான செய்திகள் வெளியாகியுள்ளது. இதனால் காகித வரைபடத்தின் அடிப்படையில் தரையிறங்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. பொலிடோ விமான நிலையத்திற்கு செல்லும் வழியில் விமானம் எலக்ட்ரானிக் டிவைஸ் போன்ற கருவிகளினால் உதவியை இழந்தது. இது ரஷ்யா மேற்கொண்ட ஜிபிஎஸ் துண்டிப்பு நடவடிக்கையாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. விமானம் ஒன்றரை மணி நேரம் விமான நிலையத்தை சுற்றி வந்து பின்னர் வரைபடத்தின் அடிப்படையில் தரையிறங்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி முதல் இவ்வாறான ஜிபிஎஸ் துண்டிப்பு மற்றும் தவறான சிக்னலினால் அனுப்பும் நிகழ்வுகள் அதிகரித்துள்ளதாக பல்கேரியாவின் விமான போக்குவரத்து அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். இந்த விமானங்கள் தரையில் இருக்கும் அமைப்புகளுக்கு பல சிக்கல்களை ஏற்படுத்துவதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தை உறுதிப்படுத்திய ஐரோப்பிய ஆணையம் இது ரஷ்யாவின் திட்டமிட்ட தலையீடு என குற்றம் சுமத்தியுள்ளது. ஆனால் கிரெம்லின் செய்தி தொடர்பாளர் இதை மறுத்துள்ளார். அவரது விமானம் இருந்த அதே பகுதியில் மற்ற விமானங்களில் ஜிபிஎஸ் சிக்னலை பெற முடிந்தது என்பதால் இது வாண்டர்லேனின் விமானம் மட்டும் இலக்காக இருந்திருக்கலாம் என நிபுணர்கள் கருத்து வெளியிட்டுள்ளார்கள். பெலாரஸ் வழியாக ரஷ்யாவுக்குள் நுழைந்த கும்பல், வெளிநாட்டினர் முப்பத்தி ஒன்பது பேருக்கு அதிரடி தடை. போலந்து இராணுவ கல்லறைக்கு வந்த முப்பத்தி ஒன்பது போலந்து நாட்டவர்களுக்கு ரஷ்ய அதிகாரிகள் உள்ளே நுழைவதற்கு தடை விதித்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டில் சோவியத் ரகசிய போலீசாரினால் போலந்து அதிகாரிகள் மற்றும் கைதிகள் படுகொலை செய்யப்பட்ட இரண்டாவது பாரிய இடமாக த மேட்னோன் நினைவு வளாகம் உள்ளது. இரண்டாயிரம் ஆண்டில் ரஷ்யாவும் போலந்தும் இணைந்து அங்கு போர்க்கல்லறையை திறந்தார்கள். இந்த நிலையில் கிரெம்லின் ஆதரவு ஊடகங்கள் நினைவு வளாகத்திற்குள் போலந்தை சேர்ந்தவர்கள் நுழைந்ததாகவும் அவர்களை காவல்துறை கைது செய்ததாகவும் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். மொத்தம் முப்பத்தி ஒன்பது பேர் மீது அங்கீகரிக்கப்படாத நுழைவு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது.
ஏனெனில் அவர்கள் அனைவரும் பெலாரஸ் வழியாக ரஷ்யாவுக்குள் நுழைந்ததாக கூறப்படுகின்றது. மேலும் அவர்களுக்கு ஐந்து ஆண்டுகள் ரஷ்யாவுக்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் போலந்து மோட்டார் சைக்கிள் சாரதிகள் சங்கமான ஸ்டோம் கொச்சின் என்ற சங்கம் கடந்த புதன்கிழமை கல்லறையில் ஒரு பிரார்த்தனை மற்றும் திருப்பலியை ஏற்பாடு செய்ததாக கூறியது. ஆனால் எந்த கைதுகளையும் குறிப்பிடவில்லை. அத்துடன் நினைவு வளாகத்தில் தீப்பந்தங்களை வைத்திருக்கும் பைக்கர்களின் புகைப்படங்களையும் அது பகிர்ந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் ஓகியோ மாகாணம் சின்சினாட்டி நகரில் உள்ள ஒரு குடியிருப்புக்குள் புகுந்து வாலிபர் ஒருவர் திடீரென துப்பாக்கிச்சூடு நடத்தினார். இதில் இரண்டு பேர் சம்பவ இடத்திலேயே பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார்கள். மேலும் இரண்டு பேர் மீது குண்டு பாய்ந்து படுகாயமடைந்துள்ளார்கள். துப்பாக்கிச் சூட்டை நடத்திய நபர் தன்னை தானே துப்பாக்கியால் சுட்டுக் கொலை செய்துள்ளார். தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் படுகாயமடைந்தவர்களை மீட்டு மருத்துவமனையில் சேர்த்துள்ளார்கள். துப்பாக்கிச்சூடு நடத்திய வாலிபரும் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர் எதற்காக துப்பாக்கிச்சூடு நடத்தினார் என்ற தகவல் இதுவரை வெளிவரவில்லை. இதுகுறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். காசா நகரின் அல் சப்ராவில் உள்ள சியோனிச இராணுவ வாகனத்தை அதிக வெடிக்கும் சாதனங்களை பயன்படுத்தி வெடிக்க வைத்திருப்பதாக அல்குட்ஸ் படைப்பிரிவு தெரிவித்துள்ளது. காசா நகரின் அல் சப்ராவில் ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்ட இஸ்ரேலிய இராணுவ வாகனங்களை குறிவைத்து முன்கூட்டி வைக்கப்பட்ட கண்ணிவெடி தாக்குதலில் அந்த வாகனங்கள் வெடித்து சிதறியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கான்யூனிஸ் பகுதியில் உளவு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த சியோனிச இராணுவ ட்ரோனை குட்ஸ் படைப்பிரிவுகள் கைப்பற்றியிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார்கள். அந்த ட்ரோன் செயலிழந்த சூழ்நிலையில் அது முழுமையாக தம்மால் கைப்பற்றப்பட்டிருப்பதாக அல்குட்ஸ் படைப்பிரிவு தெரிவித்துள்ளது. கவுதி பிரதமர் உட்பட உயர்மட்ட தலைவர்களை இஸ்ரேல் படுகொலை செய்த பின்னர் ஏமனில் கவுத்தி போராளிகள் இஸ்ரேலை குறிவைத்து புதிய தாக்குதலை தொடங்கியுள்ளார்கள். செங்கடலில் இஸ்ரேலிய டேங்கர் மீது ட்ரோன் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை நடத்தி அந்த கப்பல் மூழ்கடிக்கப்பட்டதன் பின்னர் இஸ்ரேல் சமீபத்தில் நடத்திய வான்வழி தாக்குதல்களுக்கு பதிலடியாக இஸ்ரேலின் பல்வேறுபட்ட பகுதிகளை நோக்கி ஏவுகணை மற்றும் ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தியுள்ளார்கள். இந்த தாக்குதல் காரணமாக இஸ்ரேல் முழுவதும் சைரன்கள் ஒலிக்கவிடப்பட்டதுடன் லட்சக்கணக்கான மக்கள் அவசர அவசரமாக பதுங்கு முறைகளுக்குள் சென்றதாகவும் இதனால் டெல் அவிவ் மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளில் மிகப்பெரிய பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பற்றி தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.